இந்தியாவிற்கு எதிராக ஈரானின் சுப்ரீம் லீடர் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்தது ஏன்? இந்தியாவுடன் நல்லுறவு இருந்தும் Iran இந்தியாவை சீண்டுவது ஏன்? இதற்கு பின்னணியில் இருப்பது ரஷ்யாவிடமிருந்து India வாங்கும் எண்ணெயா அல்லது அமெரிக்காவின் சதியா? இதில் இருக்கும் சர்வதேச அரசியல் Twist என்ன ஆகியவற்றை இந்த வீடியோவில் காணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஈரானோட சுப்ரீம் லீடர் என சொல்லக்கூடிய Iran நாட்டின் தலைவர் கமினி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு இந்தியாவிற்கு எதிராக. என்னென்னு எடுத்து பார்த்தால், இந்த உமா என்று சொல்லக்கூடிய கான்செப்ட் இஸ்லாமிக் பிரதர்ஹுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து இஸ்லாமியர்களும் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ற ஒரு தியரி. அது அந்த தியரி அடிப்படையில் India, காசா, மியான்மார் போன்ற இடங்களில் இஸ்லாமியர்களுக்கு நடக்கப்படும் அநீதியை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கண்டெக்ஸ்டில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. என்னென்னு எடுத்து பார்த்தால், நீங்கள் கூறும் குற்றச்சாட்டு முற்றிலும் தவறு. அண்ட் நீங்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைப்பதற்கு முன்பு நீங்கள் முதல்ல ஒழுங்காக இருக்கீங்களா பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடி வந்து இந்தியாவின் ஃபாரின் மினிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க முடியுது. இந்த பதிலடி முற்றிலும் உண்மை அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு அநீதி நடக்கவில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். ஸோ நம்ம நேராகவே நம்ம பார்க்குறோம். இதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்க்கும்போது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் ஈரானை பற்றி. ஆப்கானிஸ்தானிலிருந்து ஈரானுக்கு வரக்கூடிய அகதிகளை, ரெஃப்யூஜிஸை Iran வந்து அலோவ் பண்ணல, ஈரானிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு வந்து விரட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒரே சமூகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் இருப்பவர்களும் உங்கள் சமூகம் தானே, நீங்கள் ஏன் வந்து அகதிகளாக Iran உங்கள் நாட்டில் வந்து எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து Iran கிட்டேருந்து எழுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு போதனை பண்ணுற மாதிரி ட்வீட்லாம் வந்துட்டு எதுக்கு போடணும்? ஸோ இது ஒரு விஷயம். ஆனால் ஒரு லார்ஜராக ஜியோ பொலிட்டிக்கல் கண்டெக்ஸ்டில் இந்த ஒரு இஷ்யூவை நம்ம பார்க்கும்போது இந்தியாவிற்கும் ஈரானிற்கும் நல்ல உறவு இருக்கக்கூடிய நாடுகள் இருவருமே. இந்த இஸ்ரேல் பிரச்சனைன்னு வரும்போது ஈரானிற்கு எதிராக India கிடையாது, ஒரு நடுநிலை நியூட்ரல் ஸ்டாண்டு தான் வந்து India இந்த இடத்துல எடுக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம இன்னொன்று பார்த்தோன்னா, ஈரானில் சபஹார் துறைமுகம் என்ற ஒரு துறைமுகத்தை வந்து India வந்து டெவலப் பண்ணுறாங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகம். அது வழியாக INSTC என்று சொல்லக்கூடிய ட்ரேட் ரூட், இந்தியாவிலிருந்து ஈரானிற்கு கடல் வழியாக அந்த ட்ரேட் ரூட் போகும். அங்கேருந்து அப்படியே ஈரானிலிருந்து ரஷ்யா வரைக்கும் அந்த ட்ரேட் ரூட் போகுது. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான இம்பார்ட்டண்ட்டான ட்ரேட் ரூட்லாமும் இந்தியாவிற்கும் ஈரானிற்கும் ஒரு லிங்க் இருக்குன்னு பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது இந்தியாவிற்கு எதிராக தற்போது திடீர்னு இத்தனை நாளாக ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, திடீர்னு Iran பேசக்கூடிய காரணம் என்ன? அண்ட் அதே மாதிரி இதற்கு ஒரு பல காரணங்கள் சொல்கிறாங்க. எல்லா காரணமும் நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதற்கு பிறகு எந்த காரணம் லாஜிக்கலாக சூட் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போக போகிறது. ஒரு ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸ்லேயே அப்ரோச் பண்ணுறதுல ஒரு Twist அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வீடியோவில் வந்துட்டு கண்டென்ட் இருக்குது. பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸும் வீடியோவில் போடுங்கன்னு சொல்கிறோம். என்னென்ன காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, முதல் காரணம் என்னென்னு சொல்கிறோன்னா, ரஷ்யாட்டேருந்து நம்ம வாங்கக்கூடிய ஆயில் Iran மீது 2018ஆம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது சில தடை, பொருளாதார தடை விதித்த போது நம்ம Iran கிட்டேருந்து ஆயில் வாங்குறதை குறைச்சிட்டோம். ஒரு பாயிண்டில் வாங்காமலேயும் போயிட்டோம். ஆனால் ரஷ்யா மீது அதே தடை போடும்போது நம்ம வாங்குறது அதிகமாக்குறோம். ஸோ ஈரான்டேருந்து Iran மேலே தடை போகும்போது India குறைச்சது, ஆனால் ரஷ்யாட்டேருந்து மேலே தடை போகும்போது அது அதிகமாக்கிட்டோம் ஆயில் வாங்குறது. ஸோ அதனால் India மேலே ஈரானுக்கு என்ன, ரஷ்யாவை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க, எங்களை நீங்கள் வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருந்திருக்கு. அதற்கு இது ஒரு பின்னணி, இது இந்த ஒரு எண்ணம் இந்த ட்வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பின்னணி அப்படின்னு ஒரு தியரி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இல்லை எந்த தியரி ரைட்டுன்னு நம்ம கடைசியாக வருவோம். அடுத்தது இன்னொரு தியரி இதில் ஒன்று இருக்குது. என்னென்னு எடுத்து பார்த்தால், இஸ்லாமியர்களின் தலைவர் உலகத்தில் யார் அப்படின்னு என்பதில் பலருக்கு போட்டி இருக்குது. அதில் வந்து ரேஸில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிட்டு இருக்கிறது யாருன்னு எடுத்து பார்த்தால் துருக்கியோட அதிபர் எர்டோகான். அவர் வந்து இதற்கு முன்னாடி போகும்போது அவருக்கு போட்டியாக நம்மளும் ஒரு கருத்தை வைக்கணும், இஸ்லாமியர்களுக்கு உலகில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் பேசுகிற மாதிரி ஒரு கருத்தை வைக்கணும் அப்படின்னு ஈரானோட சுப்ரீம் லீடர் வந்து இந்த ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தியரியும் இந்த இடத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். மூன்றாவது தியரி வந்து என்ன இருக்குன்னா, இதுதான் அந்த ஜியோ பொலிட்டிக்கலாக Twist இருக்கக்கூடிய விஷயம் நான் சொன்னல, இதுதான். என்னென்னா அவர் பலர் பேசப்படாத தியரி ஒன்று இருக்குது. என்னென்னா, ஈரானிற்கு எதிரி நாடு என்று அமெரிக்கா வெளிப்படையாக காமிச்சு கொண்டாலும் பேக்ரவுண்டில் இன்டைரக்டாக ஈரானை வந்து இயக்குவது அமெரிக்கா தான் அப்படிங்கிற தியரியும் ஒன்று இருக்குது. இதற்கு பல காரணங்கள் இருக்குது. இதை ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோவும் நாங்கள் பண்ணலான் இருக்கோம். நேற்றுக்கு அந்த India சைனா ரஷ்யா ஒரு டிஸ்கஷன் பண்ண மாதிரி டீட்டெயில்டாக இந்த Iran பற்றின சுற்றி நடக்கிற அந்த ஜியோ பாலிட்டிக்ஸும் நாங்கள் பண்ணலான் இருக்கோம். பட் இப்போ நான் கிறிஸ்பாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று காட்டுறேன். இது நவம்பர் 15ஆம் தேதி 2023 என்ற வந்த செய்தி. அதாவது அந்த இஸ்ரேல் காசா போர் தொடங்கிய பிறகு, அது அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிச்சு. அந்த ஹமாஸ் உள்ளே வந்து என்ட்ராகி அந்த பிரச்சனை பண்ணதுக்கப்புறமா, அந்த ஒரு தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் பண்ணதுக்கப்புறமா, அதற்கு பிறகு ஒரு மாதம் கழித்து அந்த செய்தி. இந்த செய்தி என்னென்னா, ஈரானுக்கு ஒரு $10 பில்லியன் ஃபண்டை வந்து பயன்படுத்துவதற்கு அமெரிக்கா வந்து அனுமதி அளிக்கிறாங்க. இப்படி ஒரு Iran எதிரி நாடு, தற்போது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு நண்பன் நாடு என்றால் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படும் ஈரானிற்கு எதுக்கு இவங்க அந்த $10 பில்லியன் வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்தில் வந்து எழுகிறது. யாரும் அதை மறுக்க முடியாது. இது இந்த தியரி, லார்ஜர் தியரி அப்படி பேசுகிறாங்கன்னா, அந்த இடத்தில் ஒரு பிரச்சனை நிலவ வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலுக்கு டைரக்டாக சப்போர்ட் பண்ணியும் ஈரானை இன்டைரக்டாக ஈரானை புஷ் பண்ணியும் அமெரிக்கா தான் இதற்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிற ஒரு தியரி ஒன்று இருக்குது. ஸோ ஈரானை இன்டைரக்டாக அமெரிக்கா இயக்குறாங்கன்னா, இப்படி ஒரு ஈரானுடைய சுப்ரீம் லீடர் தியரி போடுவது, ட்வீட் போடுவதற்கு, எக்ஸ்தலத்தில் இந்தியாவிற்கு எதிராக பதிவிடுவதற்கும் பின்னாடி வந்து அமெரிக்கா தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தியரி ஒன்று இருக்குது. ஸோ இது ஒரு தியரி. இந்த தியரி வந்து இந்த மூன்று தியரி நான் சொன்னேன். இந்த மூணு தியரியில் எந்த தியரி வந்து ரைட்டு அப்படின்னு நம்ம ஒரு லாஜிக்கலாக அனலைஸ் பண்ணுவோமே. நான் ஃபஸ்ட்டு சொன்னது ரஷ்யாட்டேருந்து நம்ம ஆயில் வாங்குகிறோம் அப்படிங்கிறது, அது 2.5 வருஷமாக போயிட்டுருக்கு. 2022 பிப்ரவரி மார்ச்லேருந்து இது போயிட்டுருக்கு.
2.5 வருஷமாக சைலண்ட்லாக இருந்த Iran இன்றைக்கி ஏன் பேசணும் அப்படிங்கும்போது இவங்க முன்னாடியே பேசியிருக்கலாம். ஸோ இந்த தியரியும் ரைட்டாக தப்பா அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ஒரு ரைட்டாக இருப்பதற்கு சான்ஸ் கம்மின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்த தியரி, எர்டோகான் வந்துக்கு போட்டியாக இவர் இப்படி பண்ணுறார், அதாவது இந்த ஈரானுடைய சுப்ரீம் லீடர் இவ்வாறு செய்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இதில் நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குன்னு பார்க்குறேன். என்னென்னா பல நாடுகளில் India, காசா விட்டுருங்க, காசா டைரெக்டாக Iran இன்வால்வ் ஆகிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இன்வால்வ் இஸ்ரேல் கிட்ட, அதை பற்றி இந்த ட்வீட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ டேரெக்டாக இன்வால்வ் ஆகிறத தவிர மீதி 2 நாடுகள் மென்ஷன் பண்ணியிருக்கார். ஒன்று India, இன்னொன்று மியான்மர். ஆனால் இந்த 2 நாடுகள் மட்டும்தான் இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்களாக வாழ்கிறார்களா? சைனாவில் ஜின்ஜியாங் பகுதியில் அவர்களுக்கு நிறைய துன்புறுத்தல்கள் வந்து நடக்கப்படுது, அதை பற்றி ஏன் போடல? சரி, அதுக்கு ஒரு காரணம் வந்து ஜியோ பொலிட்டிக்கலாக யோசிச்சோன்னா ஈரானும் சீனாவும் ரொம்ப நெருங்கி போயிட்டு இருக்காங்க ரீசெண்டான்னு பார்க்கும்போது அது ஒரு காரணம்னு பார்த்தால் கூட நாட்டோவில் இருக்கக்கூடிய யூரோப்பிய நாடுகளிலும் சிறுபான்மை மக்கள் மைனாரிட்டியாக இருக்காங்க. இப்போ நிறைய நம்பர்ஸ் அதிகமாகிட்டு வராங்க, அது இன்னொரு டாபிக் ஆஃப் டிஸ்கஷன் வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு பிரிட்டனோ பிரான்ஸோ ஜெர்மனியோ இது போன்ற நாடுகளோட பேர் இந்த ட்வீட்டில் வந்திருக்கலாமே. அதுவும் சொல்ல போனால் இந்தியாவை விட ஒரு பிரிட்டனுக்கோ பிரான்ஸுக்கோ Iran கிட்டேருந்து இருக்கிற உறவு வந்து ரொம்ப மோசமான உறவு. அவர்கள் பேரை நீ மென்ஷன் பண்ணல நீங்கள், ஆனால் India பேர் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது என்ன லாஜிக் இருக்குது அப்படிங்கிற ஒன்று வந்து யோசிக்க வைக்கிறது. ஏன்னா எர்டோகானிற்கு எதிராக இவர் அப்படி பண்ணாருன்னு எடுத்து பாரு. எர்டோகான் வந்து நேட்டோவில் இருக்காரு, நேட்டோவில் பிரான்ஸ் இருக்காங்க, ஜெர்மனி இருக்காங்க, பிரிட்டன் இருக்காங்க. ஸோ நீங்கள் நாட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகளோட இஸ்லாமியர்களுக்கு ஆதரவுனா நீங்கள் ஏன் நாட்டோவில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பி நாட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகளோட பேரை வந்து Iran சுப்ரீம் லீடர் இந்த எக்ஸ்தலத்து பதிவில் மென்ஷன் பண்ணியிருக்கலாமே, அவர் ஏன் பண்ணல? ஸோ இதை ஒரு லார்ஜராக பார்க்கும்போது இந்தியாவை பண்ணியிருக்காரு, மியான்மார் பண்ணியிருக்காரு. இங்கே வந்து India மட்டும் பண்ணானா India வந்து உலகிலே வந்து இஸ்லாமியர்கள் இரண்டாவது அதிகமாக நம்பர்ஸில் பார்த்தா செகண்ட் ஹையஸ்ட் இந்தோனேஷியாவுக்கு அப்புறம். ஆனால் இந்தோனேஷியா என்பது ஒரு முஸ்லீம் மெஜாரிட்டி கண்ட்ரி, மைனாரிட்டியாக இஸ்லாம் இருக்கக்கூடிய கண்ட்ரியில் India தான் வந்து ஹையஸ்ட் முஸ்லீம்ஸ் இருக்கக்கூடிய கண்ட்ரி. ஸோ அதனால் India பேரை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு அப்படி ஒரு லாஜிக் எடுத்துகிட்டு வந்தால் கூட மியான்மார் பேரை ஏன் சேர்த்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம யோசிக்கணும். ஸோ இந்தியாவிற்கு எதிராக மட்டும் பார்க்க முடியாது, மியான்மரையும் சேர்த்து வைக்க பார்க்கணும். இந்தியாவிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு மியான்மார் வந்து ஒன்று ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய நாடு. அண்ட் India பேர் மியான்மார் பேர் இது இரண்டும் சேர்ந்து தற்போது ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசப்படும் போது எங்கே அடிப்படுது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தால் இந்த வங்கதேசம் பிரச்சனை திருப்பியும் என்ன பேசினாலும் லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஃபியூ வீக்ஸாக சுற்றி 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 இந்த வங்கதேசத்தில் தான் வந்து முடியுது.
என்னன்னா இது இன்டைரக்டாக ஈரானுக்கு பின்னாடி அமெரிக்கா இயக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தியரி வந்து இருக்கும்போது, வெளிப்படையாக அவர்கள் எதிரியாக காமிச்சு கொண்டாலும் இன்டைரக்டாக அவர்கள் இயக்குறாங்கங்கும்போது, வங்கதேசத்தில் நடந்து அமெரிக்கா பின்னணியில் நடந்த அந்த ஒரு ஆட்சி மாற்றம் என்பதால் இதற்கு பின்னாடி அந்த கிறித்துவ நாடு, போன வீடியோவில் நம்ம இதை தான் பேசினோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய மணிப்பூர், மிசோரம், வங்கதேசம், மியான்மார், இந்த காசாவை தவிர இதில் மென்ஷனாக இருக்கக்கூடிய Iran சுப்ரீம் லீடர் ட்வீட்டில் மென்ஷனாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு நாடுகள் இந்தியாவும் மியான்மாரும் மட்டும்தான். அதுதான் அந்த கிறித்துவ நாடு சதிக்கு பின்னால் சதிக்கில் சிக்கிறதுக்காக அந்த சதி இருக்கக்கூடிய நாடுகளும் இந்தியாவும் மியான்மாரும் தான். வங்கதேசம் ஆல்ரெடி சிக்கியாச்சு. ஸோ அதுவும் இதுவும் ஏன் மேட்ச் ஆகுது? நீங்கள் சைனாவை பற்றி ட்வீட் Iran போடாததுக்கு ஒரு காரணம் இருக்குது. மிக நெருங்கிய நண்பர்கள். ஏன் பிரிட்டனை பற்றி போடல, பிரான்ஸ் பற்றி போடல, ஜெர்மனியை பற்றி போடல, யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகளை பற்றி ஏன் போடல? டேரெக்டாக இஸ்ரேல் பேரை கூட மென்ஷன் பண்ணல. அவங்க காசான் மொட்டையாக போட்டிருக்காங்க. காசாவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இஸ்ரேல் பேரை டேரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், அதுவும் பண்ணல. ஏன் India பேரையும் மியான்மார் பேரையும் மட்டும் பார்க்கும்போது இந்தியாவையும் மியான்மாரையும் இப்போது ஒரே காரணத்திற்காக டார்கெட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மற்றொரு நாடாக இருப்பது அமெரிக்கா. அதுவும் இதுவும் மேட்ச் ஆயிருக்கு Iran சுப்ரீம் லீடர் ட்வீட்டுங்கும் போது. இதுதான் அந்த ஜியோ பொலிட்டிக்கல் Twist. Iran அமெரிக்காவிற்கு எதிரி நாடாக இருந்தாலும் ரெண்டு பேரோட டார்கெட்டும் இது ஒரே இதில் இருக்கும்போது இதற்கு பின்னணியில் இன்டைரக்டாக Iran சுப்ரீம் லீடர் இதற்கு பின்னணியில் அமெரிக்கா இருக்கவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த அமெரிக்காவுடைய ஃபோக்கஸ் இப்போ யூரோப் சைடில் பார்க்கும்போது அந்த ரஷ்யா யுக்ரைனில் இருக்குது, கல்ஃபில் பார்க்கும்போது இஸ்ரேல் காசான் இருக்குது. ஆனால் இந்தியன் சப்கான்டினென்ட்னு பார்க்கும்போது இந்த ஒரு பங்களாதேஷ், மணிப்பூர், மியான்மார், இந்தியாவில் இருக்கக்கூடிய மணிப்பூர், இது அதனால தான் மணிப்பூர்லையும் இதே நேரத்தில் பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த ஒரு கிறிஸ்டின் நேஷன் ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்பிரசி, அமெரிக்காவுடைய கான்ஸ்பிரசி பின்னாடி இருப்பதால் தான். அமெரிக்காங்கும்போது அமெரிக்கன் டீப் ஸ்டேட் நான் குறிப்பது. ஸோ அதுவும் இதுவும் அந்த Iran சுப்ரீம் லீடர் ட்வீட்டும் அந்த ஒரு ஃபோக்கஸ் என்பது இந்த India மியான்மாரில் மட்டுமே ஃபோக்கஸ் இருக்குது ரெண்டுத்துலேயும் அப்படி என்பதால் ரொம்ப நேரோ ஃபோக்கஸ், வைடாக இல்லை. எல்லா கண்ட்ரீஸ் பேரும் போட்டிருக்கலாம், நிறைய கண்ட்ரீஸ் பேர் ரொம்ப நேரோவாக இந்த குறுகிய ஃபோக்கஸ் இந்த இரண்டு நாடுகள் மட்டுமே இந்த ஒரு ட்வீட்டில் இருப்பதால் காசாவை தவிர அமெரிக்காவுடைய ஃபோக்கஸும் இப்பொழுது இந்தியன் சப்கான்டினென்ட்டில் இந்த இடத்துல ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பதால் இதற்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கக்கூடும் என்ற தியரி தான் ரைட் தியரி அப்படின்னு நான் பார்க்குறேன். இதுதான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண அந்த ஜியோ பொலிட்டிக்கல் Twist என்பது. இதை பற்றி டீட்டெயில்டாக அந்த Iran சுற்றி ஏன் அமெரிக்கா, ஈரானுக்கு பின்னாடி ஏன் அமெரிக்கா இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக நாங்கள் ஒரு வீடியோ ஹிஸ்டாரிக்கல் கண்டெக்ஸ்ட்லேருந்து டிஸ்கஸ் பண்ணி 1978 நடந்த ஈரானியன் ரெவல்யூஷன், அதற்கு பின்னாடி நடந்திருந்த அந்த ஷா ஆட்சியில் நடந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்லேருந்து தற்போது நடப்பது வரைக்கும் டீட்டெயில்டாக அடுத்த வாரம் வாக்கில் நாங்கள் ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பண்ணலான் இருக்கோம். ஏன்னா டீட்டெயில்டு வீடியோ பண்ணுவதற்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. ஸோ அதனால் பண்ணலான் இருக்கோம். பட் நேற்று இந்த ட்வீட் அவர் போட்டதால் அந்த ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு அப்டேட் கொடுக்கணும் என்பதால் தான் இன்றைக்கி இந்த வீடியோ. பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் போடுங்க. உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.